Well viewers, you're all fine no? போன எபிசோடில் என்ன சொன்னோன்னா, knowledge can be taught or it is taught, it should be caught. Knowledge வந்து கற்றுத்தரோம், அதை வந்து நம்ம கிராஸ்ப் பண்ணிக்கணும். கிராஸ்ப்னா கிரகிக்கிறது. அதே மாதிரி மைண்டில் ரெக்கார்ட் பண்ணிக்கிறதுக்கும் இன்கல்கேட், இன்குபேட், சரிங்களா? இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். என்ன டிஃப்ரென்ஸுன்றதை ஒன்று ஒன்றுக்கும் சொல்கிறேன், எழுதிட்டு சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கங்க. Record, imbibe, record, imbibe, inculcate, அப்புறம் இன்குபேட் எல்லாத்துக்கும் தெரியும். கிராஸ்ப். இந்த நாலேஜ் ரெக்கார்ட் ஆகிறதுக்கு எவ்வளோ இருக்குது பாருங்க வார்த்தைகள். கிராஸ்ப்னா கிரகிக்கிறது, ரெக்கார்ட்னாலும் மைண்டில் பதிய வைக்கிறது, அதான் ரெக்கார்டர், ரெக்கார்ட் பிளேயர் சொல்கிறோம். இம்பைப், இம்பைப்னாலும் மைண்டில் பதிய வைக்கிறது. இன்கல்கேட்னாலும் அதான். இந்த இன்குபேட் வந்து இந்த ஃபன்காக சொல்லியிருக்கேன் இல்லையா? In some classes few people inculcate, some or few incubate. என்ன அர்த்தம்? கிளாஸ் ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நல்லா சொல்கிறத அப்படியே கிரகிச்சுக்கிறாங்க, நல்லா கான்சன்ட்ரேஷனை கவனிக்கும் போது நல்லா இன்கல்கேட் பண்ணிக்க முடியும். ஒரு சிலர் உட்காந்துட்டு அந்த இன்குபேட்னா என்னது, அந்த சேருக்கு தான் சௌரியம், உட்காந்துட்டு சேர் தான் சூடாகிட்டு இருக்கும். எதுக்கு அதை சொல்கிறோன்னா, நம்ம பர்பஸ் என்னவோ அதை பண்ணும்போது கண்டிப்பாக மைண்டில் ரெக்கார்ட் ஆயிரும். School going children, college going children, நீங்கள் இதை பார்க்கணும், கண்டிப்பாக அதை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கணும். You have to inculcate, we should not incubate. உட்காந்துட்டு அந்த சேருக்கு மட்டும் நம்ம இது பண்ணக்கூடாது, சரிங்களா? நம்ம ரொம்ப கான்சன்ட்ரேஷனோட படிக்கும்போது கண்டிப்பாக இன்கல்கேட் ஆகும். அடுத்தது நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த கப். கப் அண்ட் சாசர்னு சொல்கிறோம், சரிங்களா? இந்த சாசர் அந்த பிளேட் மாதிரி இருக்கும், அது மேலே கப் இருக்கும், சரிங்களா? ஸோ டீ காஃபி அதில் ஊற்றி குடிப்போம், சரிங்களா? இன்னொன்று வந்து என்னது, மேட்சஸில் கப் வாங்குகிறோம். இப்போ ஃபுட்பால் மேட்சே எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சின்ன ஐடியா தோணுது. அந்த கோல் போடுறதுக்கு ஃபுட்பால் வந்து அடி அடின்னு அடி வாங்குது, சரிங்களா? கடைசியில் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் எந்த டீம் ஜெயிக்கிறாங்களோ அந்த கோல் கப்பை வந்து அதுக்கு தான் கிஸ் கொடுக்குறாங்களே வழியே, அந்த ஃபுட்பால் என்னவா இருக்குது, அப்படியே கிரவுண்டில் தேமேன்னு ஒரு ஓரமாக ஃபுட்பால் இருக்குது. அந்த ஃபுட்பால் இல்லைன்னா கோல் போட்டிருக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் even we have to kiss this, kiss that or kiss this football. ஏன் சொல்கிறோன்னா அந்த ஃபுட்பால் அந்த பால்னால தான் கோல் போட முடிஞ்சுச்சு. பட் கடைசியாக அந்த கப்புக்கு தான் அந்த பிளேயர்ஸ் வந்து கிஸ் கொடுக்குறாங்க, அதை தான் மதிக்கிறாங்க. எதுக்கு இதை சொல்கிறோன்னா அந்த கப்புன்றது we can have it like a soul. அந்த பாடி வந்து like football. We have to respect both. We have to respect our body as well as our soul. Our being should be good. The being being good அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஆத்மாக்கும் சந்தோஷம் கொடுக்கும்போது லைஃப்பில் நல்ல பாசிட்டிவ் ஆட்டிடியூட் வரும். ஸோ அந்த ஃபுட்பால் கப்புக்கு மட்டும் நாம் இது பண்ண வேண்டியதில்லை. இன்னொன்று என்னது, அந்த ஃபுட்பாலையும் நம்ம பாராட்டணும்னு சொல்ல வரோம். அடுத்தது ட்ரை. ட்ரைனா உலர்ந்த. ட்ரை வந்து அட்ஜெக்டிவாகவும் வரும், வேர்பாகவும் வரும். சரிங்களா? ட்ரை கிளீனிங்னு கேள்விப்பட்டிருக்கோம். ட்ரை கிளீனிங், ட்ரை கிளீனிங்கில் ட்ரை வந்து அட்ஜெக்டிவ். சரிங்களா? ட்ரை கிளீனிங்கில் ட்ரை வந்து அட்ஜெக்டிவ். அவர் காய வைத்தார்னா he dried. ட்ரைனுடைய அந்த ஃபார்மேட் எழுதுறோம் பாருங்க, டிஆர்ஒய் ட்ரை வந்து V1. சரிங்களா? அதே மாதிரி டிஆர்ஐஇடி ட்ரைடு வந்து V2, V3 ரெண்டுமே ட்ரைடு தான். சரிங்களா? ஸோ 5 ஃபிங்கர்ஸில் சொல்கிறோம் பாருங்க, dry, dried, dried, drying, dries. So he ட்ரைடுனா அவர் காய வைத்தார். He dried அல்லது she dried, he dried. அதே மாதிரி ட்ரைடு வந்து அட்ஜெக்டிவாகவும் வரும். He dried his க்ளோத்ஸ்னு கூட போட்டுக்கலாம். அவர் தன்னுடைய துணிகளை காய வைத்தார். CLOTH வந்து கிளாத், தைக்காத ஆடை. தைத்த ஆடை வந்து cloth. Again we repeat, cloth வந்து தைக்காத ஆடை. ஷர்ட் தைக்கிறதுக்கு முன்னாடி பிட்டில் அப்படியே ரோலில் இருக்கும், அதுலேருந்து கட் பண்ணி நம்ம வாங்கி தைக்கிறோம். ஸோ தைக்காத ஆடை வந்து க்ளோத்து, பிட்டாக இருக்கும்போது தைச்சது ஷர்ட் வந்து cloth. So he dried his க்ளோத்ஸ்னா அவர் தன் ஆடைகளை காய வைத்தார் இந்த சன். சரிங்களா? அதே மாதிரி ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா ட்ரைட் ஃப்ரூட்ஸ்னு இருக்குது. ஸோ அதை காய வைத்ததுனால ட்ரையும் அட்ஜெக்டிவாகவும் வரும், ட்ரைடும் வரும்.
So dried ஃப்ரூட்ஸில் dried வந்து it is ட்ரைடுனா இதை காய வைக்கிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இந்த இடத்துல ட்ரைடு ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா இது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான், ஆனால் அட்ஜெக்டிவாக வருது. சரிங்களா? இங்கே எழுதியிருக்கோம் பாருங்க, ஐக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி face is the index of the mind, இது கேள்விப்பட்டிருப்போம் நிறைய பேர். சரியா? ஸோ மைண்ட் வந்து நல்ல பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கும்போது அந்த ஃபேஸில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதே மாதிரி ஆத்மானுடைய இது வந்து கண்ணில் ரிஃப்ளெக்ட் ஆகும். So eye is the window of the soul. Face is the index of the mind, eye is the window of the soul. சரிங்களா? கிளாஸில் என்ன சொல்லுவேன்னா, ரொம்ப அழகாக படைச்சிருக்காரு. Creator has created us wonderfully. Eye is a wonderful camera, brain is a wonderful film. We have to see it, load it, and we have to talk it and do it. So கண் மூலியமாக தான் எல்லாமே நமக்கு 80% ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. பிரெயினுக்கு பூரா மெசேஜஸ் கண் மூலியமாக தான் போகுது, 5 சென்சஸ் மூலியமாக போகுது. பட் பார்க்குறதுல 80% நம்ம எனர்ஜியும் லூஸ் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ பார்க்கறது என்னது? கண்ணு தான். So eye is a wonderful camera. Camera மாதிரி இந்த கேமரா மூலியமாக தான் கேப்சர் ஆகி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க வீட்டில். So eye is a wonderful camera, brain is a wonderful film. இப்போ தான் அந்த கார்டு இதெல்லாம் வந்துச்சு, சிடி வந்துச்சு. அந்த காலத்தில் அந்த ஃபிலிம் இருக்கும், இப்பவும் இருக்குது அந்த ஃபிலிம். ஸோ பிரெயின் வந்து ஃபிலிம் மாதிரி நம்ம என்ன பார்க்குறோமோ அது லோட் ஆயிரும். ஸோ நீங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து நிறைய எழுதி வச்சுட்டு இருப்பீங்க, உங்கள் பிரெயின்லேயும் மைண்ட்லேயும் லோட் பண்ணிட்டு இருப்பீங்க. You can definitely talk it. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். Till then, take care, bye.